வணக்க நண்பர்களே. ஒருவரின் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பம் என்னன்னா, அவர் நான் இனிமேல் வேறவருக்கு வேலை செய்ய மாட்டேன், என் சொந்த தொழில் பண்ணணும் என்று முடிவு செய்யற அந்த நிமிடம் தான். அந்த கனவை நிஜமாக்குற வழியில் சிலர் வழி தவறி விடுறாங்க. தோல்விதான் அவர்களை வரவேற்குது. ஏன் தெரியுமா? அவர்கள் தொழில் தொடங்கும் முன் சில முக்கியமான பிழைகளை செய்யறாங்க. அந்த பிழைகள் தான் அவர்களை வெற்றிக்கு முன்னே செல்ல விடாது. அந்த பிழைகள் என்ன, அவற்றை எப்படி தவிர்க்கலாம், இதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பிழை எண் ஒன்று, திட்டமிடல் இல்லாம தொழில் தொடங்குவது. பலர் ஒரு நாள் முடிவு செய்யறாங்க, ஒரு ஷாப் திறக்கணும், பிசினஸ் பண்ணணும். ஆனா அவர்களிடம் ஒரு திட்டம் இல்லை. தொழில் என்றால் வெறும் பொருள் விற்றது மட்டுமல்ல, ஒரு சிஸ்டம். எது விற்க போறீங்க, யாருக்கு விற்க போறீங்க, எப்படி விற்க போறீங்க, அனைத்துக்கும் ஒரு தெளிவான வரைபடம் வேணும். ஒரு நல்ல திட்டம் இல்லாம பிசினஸ் ஆரம்பிப்பது கடலில் வரைபடம் இல்லாம கப்பல் ஓட்டுற மாதிரி தான். நேரம், பணம், முயற்சி எல்லாமே வீணா போகும். உதாரணம், ஒரு நண்பர் ஜூஸ் ஷாப் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துல ஆர்வம் அதிகம். ஆனா பிளேஸுக்கும் டார்கெட் கஸ்டமருக்கும் பொருத்தம் இல்லாம இடம் தேர்வு பண்ணிட்டாரு. மூன்று மாதத்துல எல்லாம் லாஸ் ஆயிருச்சு. காரணம், பிளான் இல்லாம ஆரம்பிச்சது. பிழை எண் இரண்டு, முழு பணத்தையும் முதலீடு செய்வது. சிலர் நினைக்கிறார்கள், நான் வைத்திருக்கும் எல்லா பணத்தையும் பிசினஸ்க்கு போடணும்னு, அதுதான் ஃபுல் கமிட்மெண்ட் என்கிறார்கள். ஆனா அது அவசரம், அறிவு இல்லாம. பிசினஸ் என்பது ஒரு ரிஸ்க் மாதிரி, அதில் எப்போதும் பேக்கப் அவசியம். உங்கள் டோட்டல் மணியில அறுபது பர்சன்டேஜ்ல இருந்து எழுபது பர்சன்டேஜ் மட்டுமே முதலீடு பண்ணுங்க. மீதிய எமர்ஜென்சி ரிசர்வா வச்சுக்குங்க. காரணம், ஆரம்ப மாதங்கள்ல லாபம் வராது. அப்போ அந்த ரிசர்வ் தான் உங்க ஆக்சிஜன் ஆகும். உதாரணம், ஒருவர் அஞ்சு லட்சம் வச்சு ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப் தொடங்கினாரு. முழுவதும் செலவழித்து விட்டு முதல் மாதம் லாபம் வராதால கடையை மூட வேண்டிய நிலையாயிருச்சு. பிழை எண் மூன்று, சந்தை ஆய்வு இல்லாம தொழில் தொடங்குவது. ஒரு நல்ல பொருள் இருந்தாலே போதும் என்று நினைப்பது தவறு. அந்த பொருளுக்கு மக்களிடம் தேவை இருக்கணும். அதுவே மார்க்கெட் ரிசர்ச். மார்க்கெட் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, எந்த ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் இருக்கு, எந்த விலையில விற்கலாம், எந்த பகுதியில் வாடிக்கையாளர் அதிகம், யார் காம்படிட்டர், இவை எல்லாமே தெரிந்து கொள்வதுதான் மார்க்கெட் ரிசர்ச். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தொடங்குனீங்கன்னா தோல்வி குறையும், லாபம் அதிகரிக்கும். உதாரணம், ஒருவர் ஆர்கானிக் ப்ராடக்ட் ஷாப் தொடங்கியிருக்காரு. ஆனா அந்த ஏரியால பெரும்பாலானோர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவர்கள் அதிக விலை பொருளை வாங்க மாட்டார்கள். ரிசல்ட் என்னன்னா கடையை மூடிட்டு போயிட்டாங்க. பிழை எண் நாலு, எல்லாவற்றையும் தனியா செய்ய முயற்சிப்பது. சொந்த தொழில் என்றால் நான் மட்டுமே செய்வேன் என்று நினைப்பது பொதுவான பிழை. பிசினஸ் என்பது டீம் ஒர்க். உங்க எல்லா வேலையுமே நீங்களே செய்ய முடியாது. அக்கௌண்ட், மார்க்கெட்டிங், கஸ்டமர் சர்வீஸ் இதுக்கெல்லாம் தனி நபர்கள் தேவைப்படும். அவர்களை நம்பி பணியாற்ற கற்றுக்கொள்ளணும். அதுவே ஒரு பெரிய தொழில் முனைவோரை உருவாக்கும் திறமை. உதாரணம், ராமமூர்த்தி சொல்றாரு, நான் எல்லாம் அறிந்தவன் அல்ல, சரியான மனிதர்களை தேர்ந்தெடுத்தவன் தான். பிழை எண் ஐந்து, வாடிக்கையாளரை புரியாமை. பிசினஸில் சக்சஸை நிர்ணயிப்பது வாடிக்கையாளர் தான். அவர்களின் தேவையை புரிந்து கொள்ளாம விற்பனை பண்றது பூமிக்கு மழை இல்லாம பண்ணை பண்ற மாதிரி தான். கஸ்டமர் ஃபீட்பேக், கம்ப்ளைண்ட், சக்சஷன் இவைகளை கேட்டு நோட் பண்ணுங்க. அவர்கள் உண்மையா என்ன விரும்புறாங்கன்னு தெரிஞ்சாதான் நீங்க முன்னேற முடியும். உதாரணம், ஒரு டெய்லர் ஷாப் ஓனர் என்ன பண்ணிருக்காருன்னா, கஸ்டமர் கிட்ட ஃபீட்பேக் ஃபார்மை வச்சு கேட்டிருக்காரு. வாடிக்கையாளர்கள் டெலிவரி டிலேன்னு சொன்னதுனால அவர்கள் எக்ஸ்ட்ரா டெய்லரை வச்சிருக்காரு. இதனால ரிசல்ட் என்ன கிடைச்சிச்சுன்னா, ரிப்பீட்டட் கஸ்டமர் அதிகரிச்சிருக்காங்க. பிழை எண் ஆறு, தள்ளுபடி நம்பிக்கை. சிலர் நினைக்கிறாங்க, டிஸ்கவுண்ட் கொடுத்தால்தான் மக்கள் வாங்குவாங்கன்னு. ஆனா டிஸ்கவுண்ட் ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரிக். அது ப்ராஃபிட்டை குறைக்கும், பிராண்ட் வேல்யூவை குறைக்கும். அதுக்கு பதிலாக குவாலிட்டி, ட்ரஸ்ட், ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுவே உங்களை நீண்ட நாளுக்கு தொழில் தொடங்க வச்சிருக்கும். உதாரணம், ஒரு பேக்கரி கடைக்காரர் என்ன பண்ணிருக்காருன்னா ஆஃபர் அதிகமா போட்டிருக்காரு. இதனால ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு, பிராண்டு சீப்பா இருக்கு. பிறகு என்ன பண்ணிருக்காருன்னா டேஸ்டையும் பேக்கேஜிங் குவாலிட்டியும் உயர்த்திருக்காரு. இப்போ அவர்கள் பிராண்டு நல்ல ஸ்ட்ராங் ஆயிருக்குது. பிழை எண் ஏழு, கணக்கு இல்லாம இயக்குவது. பணம் வருது போகுது, ஆனா ரெக்கார்டு இல்லை. அது எந்த தொழிலையும் மூழ்கடிக்கும். அதுக்கு எந்த ரூலை ஃபாலோ பண்ணணும்னா daily income, expense, stock, tax எல்லாவற்றுக்குமே ஒரு கணக்கு வைத்து எழுதி வைங்க. அது உங்க தொழிலின் நரம்பு மாதிரி. இல்லையெனில் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. உதாரணம், ஒரு டீ கடை ஓனரு கணக்கு பார்க்கறதுக்கு சாஃப்ட்வேருக்கு மாறினார். மூன்று மாதத்துல அவர் ப்ராஃபிட் இருபது பர்சன்டேஜ்ல இருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரை அதிகமாயிருக்கு. காரணம், கண்ட்ரோல் வந்தது. பிழை எண் எட்டு, போட்டியாளர்களை அலட்சியம் செய்வது. எனக்கு போட்டியாளர்கள் வேணா, நான் தனியா போகணும் நினைப்பது ஒரு தவறான எண்ணம். காம்படிட்டரை கவனிப்பது பயணமில்லை, அறிவு. அவர்கள் எதை சிறப்பாக செய்கிறார்கள், எங்கே குறைவு, அதை கற்றுக்கொண்டு உங்கள் முறையில் சிறப்பாக செய்யுங்கள். உதாரணம், ஒரு டீ ஷாப் ஓனர் அருகில் இருந்த காம்படிட்டரின் கிரௌடை பார்த்து புதுசா ஜிஞ்சர் ஸ்பெஷல் டீ லான்ச் பண்ணாரு. அவருடைய கிரௌடு இரண்டு மடங்கு அதிகமாயிருக்கு. பிழை எண் ஒன்பது, வாடிக்கையாளர் சேவை இல்லாமை. பிசினஸ் வெற்றிக்கான ரகசியம் என்னன்னா ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ். நீங்க ப்ராடக்ட் விற்ற பிறகு கூட கஸ்டமர் ஃபீல் பண்ணணும், இந்த கடை தான் சிறந்த கடை என்று. அவர்களிடம் பேசுங்க, சின்ன கிஃப்ட் கொடுங்க, அல்லது ஒரு தாங்கியுவாது சொல்லுங்க. அது அவர்களிடமிருந்து லாயல்ட்டி வாங்கும். பிழை எண் பத்து, பொறுமை இல்லாம கைவிடுவது. சிலர் மூன்று மாதம் முயற்சி பண்ணி லாபம் வரலைன்னு விட்டுட்டு போறாங்க. அதுதான் மிகப்பெரிய பிழை. தொழிலில் லாபம் வர ஒரு நேரம் தேவை. நீங்க விதை போட்ட உடனே மரம் வளராது. அதுக்காக நீங்க அதை விட்டுட்டீங்கன்னா அது உங்க பொறுமையின் தோல்வி. உதாரணம், ஆப்பிள் நிறுவனத்தின் ஸ்டீவ் ஜாப்ஸ் கூட முதல் வருடத்துல ப்ராஃபிட்டே பார்க்கல. ஆனா அவரோட நம்பிக்கையை கைவிடல. அதனாலதான் இன்று உலகம் அவரை நினைச்சு வணங்குது. இதுதான் நீங்க தொழில் தொடங்கும் முன் தவிர்க்க வேண்டிய பத்து பெரிய பிழைகள். இந்த பிழைகளை நீங்க தவிர்த்தீங்கன்னா உங்க தொழில் வெற்றி பாதையில் தானாக ஓடும். நம்பிக்கை வைங்க, முயற்சி தொடருங்க, பொறுமையாயிருங்க. வெற்றி நிச்சயம் உங்க பாதையில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Business Neram Tamil.